உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் ராகு திசையில் திடீர் கோடீஸ்வரன் ஆவது பற்றி பார்ப்போம். பொதுவாக ராகு கேதுக்களுக்கு சொந்த வீடுகள் கிடையாது. ராசியிலும் நவாம்சத்திலும், அதாவது இரண்டு இடத்திலுமே ராகுவுக்கும் கேதுவுக்கும் சொந்த வீடுகள் கிடையாது. பொதுவாக ராகு ஏதாவது ஒரு சுபகிரகத்துடன் இருக்க வேண்டும். அப்படி ராகு தனித்து அமர்ந்தால் ஏதாவது ஒரு சுபகிரகம் பலமாக அமர்ந்து தனித்து நின்ற ராகுவை பார்க்க வேண்டும். அல்லது குரு பார்த்தால் பதினெட்டு வருடம் நடக்கும் ராகு திசையும் நன்றாக இருக்கும். ராகுவுக்கு சொந்த வீடுகள் கிடையாது. அதனால் எந்த கிரகத்தின் வீடுகளில் அமர்கிறாரோ அந்த கிரகத்தின் குணங்களை அப்படியே பிரதிபலிப்பார். அந்த வீடு கொடுத்த கிரகம் அந்த வீட்டில், அதாவது அந்த ராசியில் என்ன பலனை கொடுக்குமோ அந்த பலனை ராகு கொடுப்பார். பொதுவாக மூணு ஆறு பதினொன்னாம் வீடுகளில் ராகு அமர்ந்தால் நன்மை கொடுக்கும் என்று கூறினாலும் பதினொன்னாம் இடமே சிறந்த பலனை கொடுக்கும் என்று ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. ராகு ஒரு கேந்திர ஸ்தானங்களில் அமர்ந்தால் ஒரு திரிகோணாதிபதியோடு சேர்ந்து அமர வேண்டும். அல்லது ஒரு திரிகோணாதிபதியின் தொடர்பை, அதாவது திரிகோணாதிபதியின் பார்வையை பெற வேண்டும். ராகு திரிகோணத்தில் அமர்ந்தால் ஒரு கேந்திராதிபதியோடு சேர வேண்டும். அல்லது ஒரு கேந்திராதிபதியின் தொடர்பை, அதாவது ஒரு கேந்திராதிபதியின் பார்வையை பெற வேண்டும். அப்படி அமரும் ராகு பலம் பெற்று நல்ல பலன்களை கொடுப்பார். ஜாதக அலங்காரம். ஆமேடம் எருதுசுரா நண்டு கன்னி இவ்வைந்திரத்தில் கருணாகம் அமர்ந்து நிற்கில் பூமேடை தனித்துயிலும் ராஜயோகம் என்று கூறுகிறது. அதாவது ராகு மேசம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம், மீனம் போன்ற இடங்களில் அமர்ந்தால் ராஜயோகம் என்று கூறுகிறது. குருவின் ராசிகளான மீனம், தனுசு, சுக்கிரனின் வீடுகளான ரிஷபம், துலாம், புதனின் வீடுகளான மிதுனம், கன்னியில் அமர்ந்தாலும் ராகு நல்ல பலன்களை கொடுக்கும் என்று ஜோதிட நூல்கள் கூறுகின்றன. மூணு ஆறு பதினொன்னில் மட்டும் ராகு ஒரு அசுப கிரகத்தோடு அமரலாம். அப்படி அமர்ந்தாலும் அவர் நல்ல பலன்களை கொடுப்பார். கேந்திர திரிகோணங்களில் அமர்ந்தால் ஒரு சுபகிரகத்தோடு சேர வேண்டும். பொதுவான விதியாக பன்னெண்டு ராசிகளில் எந்த ராசியில் ராகு அமர்ந்தாலும் அவருக்கு வீடு கொடுத்த கிரகம் உச்சம், ஆட்சி போன்று பலம் பெற்றிருக்க வேண்டும். அல்லது கேந்திர திரிகோணங்களில் அமர வேண்டும். அப்படி அமர்ந்தால் ராகு இல்லற சுகம், நல்ல சுகபோகமான வாழ்க்கை, கல்வியில் சிறப்படைதல், ஆராய்ச்சி கல்வி பயிலுதல் போன்ற அனைத்தையும் கொடுத்து ஜாதகரை நல்ல நிலைக்கு மேம்படுத்துவார். ராகு சுக்கிரன் வீடுகளில் அமர்ந்து அந்த சுக்கிரனும் ஜாதகத்தில் நல்ல நிலையில் இருந்தால் அந்த ராகு தசை சுக்கிரன் புத்தி நடக்கும்போது மிக நல்ல பலன்களை ராகு வழங்குவார்.
செய்யும் தொழிலில் தினமும் நல்ல முன்னேற்றம் அடைந்து நல்ல லாபத்தை பெற்று கோடீஸ்வரனாக முடியும். குறிப்பாக இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, எலக்ட்ரானிக்ஸ் துறைகளில் ஜாதகன் நல்ல முன்னேற்றம் அடைவான். ராகு பலம் பெற்று திசை நடத்தினால் ஸ்பெகுலேஷன் துறைகளான சூதாட்டம், லாட்டரி, ரேஸ், பங்குச்சந்தை போன்றவற்றில் ஜாதகரை வெற்றி அடைய வைத்து திடீர் பணக்காரனாக்குவார். ராகு திசையில் நல்ல புத்திகள் நடக்கும்போது அந்த புத்திநாதன் கோச்சார ரீதியாக நன்றாக இருந்தாலும் அல்லது ராகு கோச்சார ரீதியாக நல்ல நிலையில் இருந்தாலும் ராகு ஜாதகரை திடீர் பணக்காரனாக்குவார். ராகு ஜாதகத்தில் நல்ல நிலையில் அமர்ந்து மற்ற எட்டு புத்திக்குரிய கிரகங்களும் நல்ல நிலையில் இருந்தால் ஜாதகர் அபரிமிதமான பலன்களை பெறுவார். ஏழையாக பிறந்தவரையும் கோடீஸ்வரனாக்குவார் ராகு. பொதுவாக ராகு லக்னம், இரண்டாம் இடம், எட்டாம் இடம், பனிரெண்டாம் இடம் போன்றவற்றில் அமர்ந்தால் நல்ல பலன்களை தரமாட்டார். லக்னம் என்பது ஜாதகனை குறிக்கும். அதனால் லக்னத்தில் அமர்ந்த ராகு ஜாதகனை கெடுப்பார். இரண்டாம் இடத்தில் அமர்ந்தால் குடும்பத்தை கெடுப்பார். எட்டாம் இடமான ஆயுள் ஸ்தானத்தில் அமர்ந்தால் ஆயுளை குறைப்பார். பனிராம் பனிரெண்டாம் இடம் என்பது சயன சுகம். அதில் அமர்ந்தால் இல்லற சுகத்தை கெடுப்பார் என்பது பொது விதி. ஆனால் அதே ராகு குருவுடன் சேர்ந்தோ அல்லது குருவால் பார்க்கப்பட்டாலோ நல்ல பார்க்கப்பட்டாலோ இருந்தால் நல்ல பலன்களை வழங்குவார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.